நாங்கள் அண்ணன் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் கூடவே நாங்கள் பயணம் பண்ணோம். அப்புறம் 2018 நான் வெளியாயிட்டேன். அப்படியே அடுத்தடுத்து முக்கியமான மாவட்ட நிர்வாகிகள், ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாருமே கட்சியிலேருந்து வெளியேறிட்டாங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தா அண்ணன் தான். கட்சி கொள்கை மேலே எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை. ஆனால் அந்த கொள்கை மாதிரி அண்ணன் நடக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இல்லை. சொல்லு ஒன்று செயல் ஒன்றா தான் இருக்குது. அவரை மீறி எங்களால் வளர முடியல. அவர் அந்த கட்சிக்குள்ளே அவர் மட்டும்தான் வளர்றாரு. வாரிசு அரசியல் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வாரிசும் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு கூஜா ஜால்ரா தூக்குறவங்களுக்கு மட்டுமே அவர் கூட வச்சுக்கிறாரு. அதுலேயுமே கொஞ்சம் வளர்ந்துட்டா கூட பிசுரே நீ தான் அந்த மாதிரி விரட்டி விட்டுறாரு. அந்த மாதிரி பண்ணி வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறமா இதனால எங்களுக்கு மன உளைச்சலாகி இப்போ இந்த கட்சியிலேருந்து வெளியில் வந்துட்டோம். இப்போ நாங்கள் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், புரட்சி கட்சி. எங்கள் கட்சி கொடி.
எதனால அந்த கட்சியிலேருந்து வெளில வந்தீங்க?
அதாங்க நான் முன்னாடி சொன்னதுதாங்க. அவர் வந்து சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அந்த தமிழ் தேசியத்துக்காக ஒரு பெரிய போராட்டம் நடத்தியிருக்காரா? இல்லை. அந்த பாதைக்காக ஒரு வளர்ச்சி செஞ்சுருந்தாரு அப்படின்னா இந்த 14 வருஷத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கும். ஆனால் எதுவுமே வரல. அவர் மட்டும் நல்லா இருக்காரு, நல்லா வாழ்ந்துட்டே இருக்காரு. யாராவது ஒரு தொகுதியில் யாராவது ஒருத்தர் செலவு பண்ணுறாங்கன்னா அவன் தலையில் மிளகா அரைச்சி அவனை ஆண்டியாக்கி போண்டியாக்கி உட்கார வச்சிடுறாரே தவிர இல்லை. அவர் வந்து ஏகப்பட்ட பணம் வசூல் பண்ணுறாரு, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. இதான் நேற்று கூட ஒரு மீட்டிங்கில் உட்காந்துருந்தாரு. அவர் பக்கத்தில் உட்காந்துருக்காருல தாடி வச்சுக்கிட்டு, அவர் யாருன்னு தெரியுதா? எங்கள் கட்சிக்குள்ளேயே ஒரு சின்ன பையன் தீ குளிச்சு அவன் இது போனான். அவனுக்கு வீடு கட்டித்தரேன்னு சொல்லி இந்த கட்சி பெரிய திரள் நிதியெல்லாம் அப்படி இப்படின்னு கிளப்பி அதை ஆட்டையை போட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலை. இந்த இறந்து போன அந்த பையனோட அம்மா எல்லாருமே சொன்னாங்க, ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு உறுதுணையாக பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவர் தான் அந்த தாடிக்காரர். இப்போ இவரு கூட அண்ணன் கூட தோள்ல கை போட்டிருக்காரு. இந்த கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியலங்க, பைத்தியமே பிடிக்குது. என்ன ஏதாவது ஒரு கட்சி வந்து வளர்ந்த கட்சியில இருந்து ரெண்டு கட்சியை உடையிறது பெரிய விஷயம் இல்லை. இப்போதான் இந்த கட்சியெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்குள்ளே இன்னொரு கட்சி உருவாகுது, 10-15 பேர் வெளியே போகிறாங்க, அந்த மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் பாருங்க என்ன இதுன்னு எனக்கு புரியலங்க. எல்லாம் ஒரு மாதிரி சோகமாக இருக்கு.
அப்ப என்ன சொல்ல வரீங்க? அவர் மேல உங்களுக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்லையா?
இல்லைங்க. இப்போ அவரை நம்பி அவருக்காக ஒரு போஸ்ட்டை எழுதுறோம், நம்பி அண்ணனுக்காக ஒரு ஃபயர் விடுறோம், அப்படி இப்படி அசிங்க அசிங்கமாக ஏதாவது ட்விட்டர் கிட்டர்னு ஏதாவது ஒன்று பேசி பரப்பி விட்டுறோம். பேசுனதுக்கப்புறம் இவர் என்ன செய்கிறாரு? அவன் என் தம்பியே இல்லை, அவன் யாருன்னே எனக்கு தெரியாது, என் தம்பி அப்படி செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு ஒழுக்கத்தை கட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு காலவாரி விட்டுறாரு.
ம்.
அதே மாதிரி எங்கேயாவது தடியடி தான் நடந்துச்சு, போலீஸ் அடி வாங்குறாங்க அப்படின்னா அவன் கட்சியே கிடையாதுன்றாரு. கட்சியை விட்டு தூக்கி விட்டுறாரு, எஸ்கேப் ஆயிடுறாரு.
ம்.
கடைசி நேரத்துல கழட்டி விட்டுறாரு.
ஆமாம், இப்போ இன்னைக்கு இந்த வரைக்கும் பாருங்க, நாங்கள் வளர்கிற கட்சி, நாங்கள் யாருக்கும் பிடியும் இல்லை, நாங்கள் தான் எல்லாருக்கும் எதிரி அப்படி இப்படிங்கிறார்ல.
ம். ம். ம்.
ஒரு வலுவான போராட்டம் நடந்திருக்கா?
ஆ.
இந்த 14 வருஷத்தில் கைது செய்யப்பட்டிருக்காரா?
கரெக்ட்டுங்க.
போராட்டம் நடத்தி கைது செய்யப்பட்டிருக்காரா? எத்தனை வாட்டி விரல் விட்டு எண்ணிடலாமா?
கரெக்ட்.
இல்லை. ஆனால் இங்கே பாருங்க, ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் ஏதாவது ஒன்று நடந்திருக்கா?
ம்.
இல்ல.
கிடையாது. ஏன்னா தடியடி கைது நடக்கும், அதனால இல்லை.
ம்.
சட்டமன்ற முற்றுகை நடந்திருக்கா?
இல்ல.
இல்லை. அதே மாதிரி ஒரு சாலை மறியல், மனித சங்கிலி போராட்டம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு உருக்கமான ஒரு போராட்டம் ஏதாவது நடந்திருக்கா? இல்லை. எல்லாமே எங்கெல்லாம் நல்லா இருக்கா, வலுவாக இருக்காங்களோ அந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷனில் போய் நோகாமல் ஒரு பர்மிஷனை வாங்கிட்டு, நான் பாட்டுக்கு சத்தம் இல்லாமல் ஓரமாக கத்திக்கிட்டு போகிறேன், நீ பாட்டுக்கு ஒரு பர்மிஷனை கொடு அப்படின்னு முடிச்சுட்டு கிளம்பிடுறாருங்க.
ம்.
அப்போ எப்படிங்க இந்த நம்பிக்கை இவரு கூட பயணம் பண்ண முடியும்? இந்த கட்சியில் யார் வளர்ந்துருக்கா சொல்லுங்க? இவர் மட்டும் தான் வளர்ந்துருக்காரு, வேற யாருமே வளரல.
ஆமாங்க.
ம்
இப்ப நீங்க கட்சியில இருந்து வெளில வந்துட்டீங்க.
ம்
அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும்னா என்ன வைப்பீங்க?
பெரிய குற்றச்சாட்டுன்னு எழுதி எல்லாமே எடுத்து வச்சிருக்கோங்க. இது இன்னைக்கு தான் எங்களுக்கு கரெக்டாக நேரம் கிடச்சிருக்கு.
ஆ.
2011 தேர்தலில் அவங்க ஸ்மால் மம்மிட்டர்னு 11 கோடி அண்ணா வாங்கியிருக்காரு.
ஆ.
ம் ஆமாம்.
என்னங்க சொல்றீங்க?
அப்புறம் இந்த உலக தமிழர்கள்ட்ட இருந்து நிதி மூலமாக அவர் வாங்கின தொகை எவ்வளோ தெரியுமா?
ஆ.
என்ன முடியாது, நேரமாகும். திருப்பதி உண்டியலோட அதிகமாக வருதாமா. அப்புறமா அவரோட பேர்லேயும் அவங்க அண்ணி பேர், அந்த நம்ம அவங்க அந்த அண்ணி அவங்க பேர்லேயும் ஏகப்பட்ட சொத்துக்கள் கொடைக்கானல்ல இருக்காமா அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
அப்புறமா எந்தெந்த தொகுதியில் எந்தெந்த வேட்பாளரை நிறுத்தணும், அதுக்கு ஆப்போசிட்டில் எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சியில் போய் ஒரு லம்பான ஒரு அமௌண்ட்டு, எந்த கட்சிக்கு போய் எங்கே போய் வேலை செய்யணும், எந்த கட்சியை எதிர்த்து பேசணும், எந்த கட்சியை சாதகமாக பேசணும் அப்படின்னு அதுக்கு ஒரு அமௌண்ட்டு,
ஆ. ஆ. ஆ.
ம்.
இப்படி இங்கே இருக்க எல்லா கட்சிகள்கிட்டையும் இவர் அமௌண்ட்டை வாங்கிட்டு தான் பேசுகிறாரு. இல்லைன்னு சொல்ல முடியாது. 2016 டம்மி வேட்பாளர்கள் அப்படின்னு வந்ததெல்லாம் உண்மைங்க, உண்மைங்க.
ஓ!
உண்மையா?
ஆமாம்.
ஆனா அவரு மக்களுக்காக சில போராட்டங்களும் பண்ணியிருக்காருங்க.
என்னங்க படித்தவெல்லாம் எல்லாரும் டாக்டர் ஆகிட்டா யாரா ஊசி போகிற, யாரா பேஷண்ட்டு அப்படி இப்படின்னு சொன்னார்ல.
ஆமா. ஆமா.
ஆமா, ஆமா.
அப்போ நீட்லாம் வேணாம் அதான அர்த்தம்.
ஆமா.
எல்லாத்துக்கும் எல்லாரும் எதுக்குடா டாக்டர் டாக்டர் ஆகுன்னு கத்துறாரு.
ஆ.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு ஊர் இருக்குன்னா ஒரு ஊரில் இருக்க எல்லாருமே டாக்டர் ஆகுறாங்க.
கரெக்ட்டு.
விவஸ்தை வேணாம் இப்படியா பேசுறது? இப்படி பேசுகிற நீங்கள் அந்த இறந்து போன அந்த பொண்ணோட பேரை ஃபோட்டோ வச்சே நிதி வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க, உறுப்பினர் பதிவு நிதி. அப்போ எப்படி இது வந்து நல்லா இருக்கும்னு சொல்லுங்க.
ஆமாங்க.
ம் ம்
கரெக்ட்.
யோசிக்க வேண்டிய விஷயம்.
ம் வேற
ம். சரிங்க. இப்ப அவரு 2026ல யார் கூடயாவது கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா?
அவர் ஆல்ரெடி வச்சிட்டாருங்க. எல்லா கட்சி கூடவும் பி டீம் கூட்டணியா இருக்காரு அவரு. கொஞ்ச நாளைக்கு எல்லா கட்சியோட பி டீமா இருப்பாரு, சிறந்த புத்திசாலி அவர் தான் அப்படின்னு சொல்லுவாரு.
என்னங்க சொல்றீங்க? ஆ. ஆமா.
கொஞ்ச நாளைக்கு சூரியன் கட்சியோட இருப்பாரு.
ஆ.
அவங்க தான் என் மாமா மச்சான், என் பங்காளி, என் அண்ணன், என் சித்தப்பா, என் பெரியப்பா, என் ஒண்ணு விட்ட சித்தப்பான்னு அங்கே இருக்க எல்லா அமைச்சரையும் கொண்டாடுவார், உறவு கொண்டாடுவார்.
ஆ. ஆ.
திடீர்னு அவங்கெல்லாம் வந்தேரிகள் விரட்டி அடிக்கணும் திராவிடர்கள் அப்படின்னுவாரு.
ஆமா.
ம்.
இவங்களையும் சேர்த்து சொல்லுவார், ஏன் இவங்க மேலாம் ஊழல் நடவடிக்கை இல்லை அப்படின்னுவாரு.
ஆமா.
திடீர்னு மலையை வந்து என் தம்பி, என் பாசத்திற்கு ஒரு தம்பி அப்படின்னுவாரு.
ஆ. ஆ.
அப்புறம் அவங்களையும் எதிரி அப்படின்னுவாரு.
ஆ.
தேவைக்கேற்ற மாதிரி நடப்பார். இப்போ புதுசாக ஒரு தம்பி வந்திருக்காப்புல, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் தான் என் தம்பின்னு.
ஆமா.
அந்த தம்பி என்ன பண்ணிட்டாரு, மாநாடுக்கு அழைப்புதல் இப்போ வரைக்கும் கொடுக்கல.
ஆமா.
பதறி போனவர், நான் 60 தொகுதிக்கு ஆளை பார்த்துட்டேன்ப்பா, முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள்ல கொடுத்துட்டு லைட்டாக மிரட்டி பார்க்குற மாதிரி சீனை போடுறாரு.
ஆ.
ஆனால் அவர் அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை.
ஆமா, ஆமா.
நான் மொதல் அதில் பார்த்துக்கிறேன், பர்சன்டேஜ் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கிறேன்ற முடிவில் அவர் தனியாகவே பார்த்துக்கலான்னு சொல்லி முடிவில் இருக்காரு.
ஆமா, ஆமா.
இப்படியான ஆள் கூட எத்தனை தம்பிங்க போய் ட்ராவல் பண்ணுவாங்க சொல்லுங்க?
கரெக்ட்.
ம்
கரெக்டு கரெக்டு.
கரெக்ட்.
ஆ
சரி,
நன்றிங்க.
சார் வரோம்
நன்றி நன்றி.
வணக்கம் மேடம். அந்த எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் அவர் எந்த கேள்வி கேட்டாலுமே நம்ம ஜி வந்து பதில் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆ. ம்.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவரு எதிர்கட்சி தலைவரா? அவர் எதிர்கட்சி தலைவர்னா அவர்கிட்ட என்ன தகுதி இருக்கு?
அதான் 100 எம்பி வச்சிருக்காரே.
அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அவர் எதிர்கட்சி தலைவராகவே நாங்க யோசிக்கல அவரை.
ஓ.
மேடம். இப்போ நீங்கள் பூக்கட்சி இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த 10, 12 வருஷத்தில் நிறைய இந்தியர்கள் எங்களுக்கு இந்திய குடியுரிமையே வேண்டாம் அப்படின்னு மற்ற நாடுகளுக்கு போய் குடியுரிமை வாங்கிட்டு அங்கே போய் செட்டில் ஆயிடுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
போனா போட்டும், இந்தியாவிலே ஜனத்தொகையே அதிகமாயிட்டே இருக்கு. அவங்களாம் போனா நமக்கு நல்லது தானே, போட்டும்.
ஓ, ஜனத்தொகைக்காக தான் அவங்க அப்போ இங்கேருந்து போகிறாங்க, வேற காரணம் இல்லை. என்ன மேடம், என்ன மேடம் அப்படி இல்லை மேடம், அவங்கெல்லாம் உங்களோட ஃபேன்ஸு.
ம்.
ஆமாம், அவங்கெல்லாம் போகிறதுனால தான் உங்கள் படம் ஓட மாட்டேங்குது.
ஆமா.
எந்த மொழியில் எடுத்தாலும் உங்கள் படம் ஏன் ஓடலை? உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் நாடு விட்டு நாடு அனுப்பிடுறாங்க மேடம்.
ஒருவேளை இருக்குமோ?
ஆமாம், இப்போ கூட அந்த எமர்ஜென்சி ஏன் தள்ளி போகுது?
ஆ.
சதி வேலை, சதி
ஆமாம், பல கோடி போட்டு நக்கிட்டு போகுதுன்னா படம்னா அதுக்கு என்ன காரணம்?
சதி வேலை.
சரி வேலை தான் மேடம். எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நீங்கள் அடுத்த வாட்டி எலெக்ஷனில் சீட்டை வாங்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து எப்படியா ஜெயிச்சிருங்க.
ம். அங்கே ஃபேன்ஸ் இருக்காங்களா?
அது பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்கு.
எங்களுக்கு ஃபுல் கண்டென்ட் இருக்கு. ஃபேன்ஸ் இருக்காங்களோ இல்லையோ ஃபுல் கண்டென்ட் இருக்கு.
ஆமா, உங்க டேலண்ட்டை வடக்குல இருந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, இங்க வந்துருங்க.
வருவோம்.
வரணுமா?
தமிழ்லே 4 படம் ரிலீஸ் பண்ணுவோம்.
ஐயோ, ஒண்ணு இன்னொன்னு சூப்பரா இருக்கு.
ஓ.
வந்துருங்க வந்துருங்க.
நன்றி.